வணக்கம், இது உங்கள் simple tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு அரச மரை, அதாவது அரச மர இலையை பற்றி தான் இந்த பரிகாரம். அதுவும் அரச மரத்தடி விநாயகர் பற்றின பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே பேசலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நடக்கலை, பிரார்த்தனை பலிக்கலை அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே பேசியிருக்கோம். நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். அந்த பிரார்த்தனை, நம்முடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நல்ல பிரார்த்தனையாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அதை நிறைவேறலைன்னா கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான எளிய பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட பேச போகிறேன். இதுக்கு முழு முதற் கடவுள் விநாயகரை தான் நம்ம வேண்ட போகிறோம். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பார், விக்னங்களையெல்லாம் விலக்கி வைப்பார் நம்மளுடைய விநாயகர் பெருமான். இந்த பரிகாரத்தை முறையாக செய்யுங்க. இப்போ அரச மரத்தடி பிள்ளையாரப்பா வந்து ரொம்ப ரொம்ப மகிமை வாய்ந்தவருங்க. அவரை என்ன நினச்சிட்டு சுற்றினாலும் அவர் கண்டிப்பாக நமக்கு செவி கொடுப்பார். அத்தகைய அரச மரத்தடி பிள்ளையாரப்பா கிட்ட போயிட்டு தாராளமாக வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய ஆசை என்னவோ தாராளமாக அவர்கிட்ட சொல்லலாங்க. இப்போது இந்த பரிகாரத்தை நம்ம வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில செஞ்சால் விசேஷங்க. இந்த அரச மரத்தடி பிள்ளையாரப்பா போய் கும்பிட்டுடுங்க. 108 சுற்று கூட தாராளமாக சுற்றுங்க. சுற்றிட்டு அங்கேருந்து, அதாவது காலை 6 மணிலேருந்து விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி ஈவினிங் மாலை 6 மணிக்குள்ளது நீங்கள் அரச இலையை பறிக்கணுங்க. அதுக்கப்புறமா நைட்டில் பறிக்கவே கூடாது, முன்னாலும் பறிக்கக்கூடாது. அன்னைக்கு பறித்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 இலை வேணுங்க. இந்த அரச இலையை எடுத்துகிட்டு வந்துடுங்க, சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த இலையை ஒரு மஞ்சள் தண்ணியில் கூட போட்டு கழுவிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு 5 இலை வேணும்னு சொன்னேன். அரச மரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அரச இலைக்கு கூடுதல் சக்தி இருக்குது. மற்ற இலையெல்லாம் விட தோஷ நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு மகா சக்தி இந்த அரச இலைக்கு உண்டு. அதோட சந்தனம் கூட எடுத்துக்கோங்க, ஒரு குண்டு மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து 1 ரூபாய் நாணயம், பச்சரிசி, ஒரு பித்தளையோ இல்லை செம்போ, ஒரு சொம்பு மாதிரி குட்டியாக கலசம் மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதுக்காக தான். இப்போது அரச இலையில எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், சந்தனம் இருக்கு சொன்னேன் இல்லைங்களா, சந்தனத்தில் உங்கள் மோதிர விரலோ இல்லைன்னா ஒரு அரசம் வரும்போதே ஒரு அரசம் குச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதில் ஸ்வஸ்திக் சின்னம் வரைங்க. ஸ்வஸ்திக் சின்னம் வந்து விநாயகருடைய முத்திரை. அதனால தான் வீட்டிலலாம் வாசப்படியெல்லாம் ஸ்வஸ்திக் வரைகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை பார்த்தாலே அதாவது தீய சக்தியெலாம் உள்ளே வராதுங்க. அதனால தான் வாசப்படிக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஸ்வஸ்திக் சின்னம் வரையணும்.
அதனால் வீட்டில் நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. அதுவும் மஞ்சளில் வரைகிறது ரொம்ப விசேஷம். ஒரு சில ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க பாருங்கள், உங்களுடைய சுச்சுவேஷன் அங்கே எப்படி இருக்குது. ஏன்னா வாடகை வீட்டிலலாம் வரைஞ்சோம்னா திட்டுவாங்க. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆக்சுவலாக ஸ்வஸ்திக் வரைஞ்சி வச்சா ரொம்ப நல்லது. இப்போது அந்த மாதிரி 5 இலை எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, இந்த 5 அரச இலையிலையும் நீங்கள் ஸ்வஸ்திக் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு அது கொஞ்சம் காயிடும். காஞ்ச பிறகு நீங்கள் இதெல்லாம் எங்கே பண்ணணும்? வீட்டில் பண்ணணும், பூஜை ரூமில் பண்ணணும். வீட்டில் பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் உட்காந்து பண்ணுங்கள். இதை என்றைக்கு பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பண்ணணும், ரொம்ப விசேஷம். அதுலேயும் 21 வாரம் கண்டினியூ பண்ணணும். பெண்களால் ஒரு சில நாள் தவிர்ந்து போச்சு அப்படின்னா பரவாயில்ல, விட்டுடுங்க. அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு பண்ணும்போது நம்மளுடைய பிரார்த்தனை, ஆசை, நியாயமான ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த இலையை இருக்கு இல்லைங்களா, ஸ்வஸ்திக் வரைஞ்ச இலை, அதை வந்து அப்படியே 1 by 1 அப்படியே அடுக்கி வச்சுருங்க. மேலே மேலே அடுக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த குண்டு மஞ்சள் சொன்னேன் இல்லையா, 1 ரூபாய் நாணயம் சொன்னேன். இப்போ அதுக்கு மேலே நாணயத்தை வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரு குண்டு மஞ்சள் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா ஒரு மஞ்சள் தடவிய நூலை போட்டு நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு இப்போ அந்த பாத்திரம் சொன்னேன் இல்லையா, செம்பு பாத்திரம், பித்தளையாக இருந்தாலும் பரவாயில்ல, செம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எவர் சில்வர் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அதை எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக பச்சரிசி ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அந்த பச்சரிசிக்குள்ளே 1 ருபி காயின்ஸ் கொஞ்சம் எவ்வளோ இருக்கோ அது நீங்கள் எவ்வளோ பெரிய சொம்பு இருக்கையோ அதுக்கேற்ற மாதிரி இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. உள்ளே அப்படியே சொருகி விட்டுடுங்க. சொருகி விட்டுட்டு இப்போ நீங்கள் அந்த அரச மர இலை அதில் வந்து ஒரு குண்டு மஞ்சள் வச்சிங்க, அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம் வச்சிங்க இல்லையா, அதை அப்படியே முடிச்ச மாதிரி கட்டியிருக்கீங்க இல்லையா, அதுதான் உங்களுக்கு கலசம் மாதிரி இப்போ கன்வெர்ட் ஆக போகுது. இப்போ பச்சரிசி ரொப்பியிருக்கீங்க இல்லையா இந்த சொம்பில், அதுக்கு மேலே அந்த முடிச்சை எடுத்து அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாமிக்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. விநாயகர் மூல மந்திரம் தெரியுமா? சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. விநாயகர் மூல மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. இதுதான் விநாயகருடைய மூலமந்திரம். இந்த மூலமந்திரத்தை 9 முறை நீங்கள் சொல்லணுங்க. ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் குங்குமத்தால் அந்த கலசத்துக்கு மேலே அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டிங்களா? 9 தடவை சொல்லிட்டீங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் 21 வாரம் இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். இப்போ வெள்ளிக்கிழமைனா அந்த வெள்ளிக்கிழமை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை சனிக்கிழமை அப்படின்னா சனிக்கிழமை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு நவகிரக தோஷமும் நீங்கிடுங்க. நீங்கள் செஞ்ச பூர்வ ஜென்ம பாவமும் தோஷம் எல்லாமே நீங்குங்க. ஏன்னா விநாயகருக்கு அரச இலை அவ்வளோ மகிமை வாய்ந்தது. அதுவும் அரச இலையோடு அந்த மஞ்சள் சேரும் போது அதுக்கு அபரிவிதமான சக்தி அதிகங்க.
இந்த மாதிரி 21 முறை 21 வாரம் நீங்கள் செய்கிறீங்க இல்லையா? இப்போது இந்த வாரம் செஞ்சிட்டீங்க, அவ்வளோதான், விட்டுடுங்க, அப்படியே விட்டுடுங்க. சாமி கும்பிட்டுட்டு எழுந்து வந்துடுங்க. முடிஞ்சால் ஒரு நைவேத்தியம் வைங்க நம்ம தெய்வத்துக்கு, இல்லை அவ்வளோதான், அதோடு விட்டுடுங்க, எழுந்து வந்துடுங்க. அது அப்படியே பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். அடுத்த வாரம் இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அந்த சொம்பில் இருந்து பார்த்தீங்களா அரிசி பைசா உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கோம்ல, அதை அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கு மேலே வச்சு இல்லையா ஒரு முடிச்சு, அதை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி வேறு அந்த ஒரு ரூபாவை எடுத்து தனியாக சேர்த்து வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி வார வார வாரம் அந்த சொம்பு அப்படியே இருக்கட்டும். சொம்பில் இருக்க பச்சரிசி, அதுக்குள்ளே இருக்க பைசா எல்லாமே அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி 21 வாரம் முடிஞ்சோடனே ராகு கால யமகண்டத்தில் மட்டும் இந்த இது பரிகாரம் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மற்ற நாளில் செய்யலாம். இதை வந்து மஞ்சள் துணியில் தாங்க நீங்கள் முடியணும். இப்போது அந்த நாணயங்கள்லாம் ஒரு மஞ்சள் துணியில் தனியாக எடுத்து முடிஞ்சு வச்சுக்கோங்க. முடிஞ்சு வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 21 வாரம் முடிஞ்சிச்சு இல்லையா, அந்த பைசாலாம் அந்த இலையில வச்ச பைசாலாம் ஒரு ரூபாய் காயின் வச்சோம் இல்லையா, 21 ஒரு ரூபாய் இருக்கும். அதெல்லாம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கடைசியாக 21 வாரம் முடிஞ்ச உடனே அதை எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகர் உண்டியல்லையே போட்டுடுங்க. இந்த மாதிரி என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் வச்சுடுங்க. அந்த மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த சொம்பு இருந்தது இல்லையா, கலசம் மாதிரி, அது உள்ள பச்சரிசி வச்சுருந்தோம் இல்லையா, அதிலிருந்த பைசாவையும் எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் உண்டியலில் போட்டுடலாம். அந்த பச்சரிசி ஏதாவது குருவிக்கு மேலே டெரஸில் கொட்டிட்டிங்கன்னா காக்கா குருவி வந்து சாப்பிட்டுட்டு போயிடுங்க. இந்த மாதிரி பிள்ளையார் மேலே முழு நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் பலன் பெறலாம். நீங்கள் நினச்சது நடக்கும். Thank you.